சீர்காழி புத்தூர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலைக் கல்லூரியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு விழா கல்லூரியின் பொறுப்பு முதல்வர் முனைவர் சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது. விழாவினை உடற்கல்வி இயக்குநர் முனைவர் பிரபாகரன் ஒருங்கிணைத்தார். கல்லூரி விளையாட்டுக் குழு உறுப்பினர்கள் கணிதத்துறை உதவி பேராசிரியர் முனைவர் சாந்தி, வணிகவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் மகேஸ்வரி, தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் கணேசன், வணிக நிர்வாகவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் பழனிச்சாமி, கணினி அறிவியல் துறை உதவி பேராசிரியர் முனைவர் அசோக் ஆகியோரும், துறை தலைவர்கள் முனைவர் ராஜராஜன், முனைவர் திரு நாராயணசாமி, முனைவர் ஜெகதீசன், முனைவர் சாந்தி, முனைவர் குமார், முனைவர் பிரியா மற்றும் அனைத்து துறை பேராசிரியர்கள், அலுவலக கண்காணிப்பாளர், அலுவலக பணியாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பலரும் கலந்து கொண்டார்கள். முன்னதாக கௌரவ விரிவுரையாளர்கள் முனைவர் சதீஷ் வரவேற்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியை முனைவர் சத்தியமூர்த்தி தொகுத்து வழங்கினார்.